வாழ்க்கையை பாதிக்கலையா? ஸோ அது as boys I think you should know that your wife is not your possession. Her parents owe you nothing, absolutely nothing. Dowry வாங்கி கல்யாணம் பண்ணுறது பிச்சை எடுக்கிறதுக்கு சமம். இந்த மாதிரியான விஷயங்கள் நான் ஆன் அன் எவ்ரிடே பேசிஸ் நான் பார்க்குறேன். எல்லா கேசஸும் எடுத்து நம்ம பண்ண முடியாது. பட் ஒரு சில விஷயங்கள் வந்து அந்த எபிசோட் நம்ம பண்ணும்போது நம்ம நினைக்கிறோம், ஏன் இதை பற்றி யாரும் பேசலை, எதனால இதை யாருமே கையில் எடுத்து இதுக்காக குரல் கொடுக்கலன்னு. ஃபார் எக்ஸாம்பிள், 3 மாதம் முன்னாடி ஒரு யங் கேர்ள், ஒரு 28-year-old girl, 2 குழந்தைகள், 6 வயசு குழந்தை, 4 வயசு குழந்தை, 2 பெண் குழந்தைகளோட they ended their life. Case பதிவாச்சு. ரயில்வே போலீஸ் வந்து அந்த பொண்ணை ரிதன்யா மாதிரியே இறக்கிறதுக்கு முன்னாடி வீடியோ பதிவு போட்டிருக்காங்க. அந்த பொண்ணோடு அப்பா அம்மா கதற கதற என்னோட ஷோவில் உட்காந்து பேசினாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேறு ஒரு மேடை கிடைக்கல. அவர் சொல்கிற மாதிரி படித்த அறிவு இருக்கிற, எக்ஸ்போஷர் இருக்கிற, அதுக்கான பணபலம் இருக்கிறதுவங்களே இந்த மாதிரியான ஒரு கார்ப்பரேட் செட்டப்குள்ளேயோ இல்லைன்னா ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளேயோ ஒரு கோர்ட்டுக்குள்ளேயோ போய் பேசும்போது அந்த ஒரு ஹையர்